எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஆன்மீக தகவல் தான் பார்க்க போறோங்க. என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட வீட்டில் எப்பவுமே ஒரு நல்லதே நடக்கணும் அந்த மாதிரியெல்லாம் நினைப்பாங்க. நம்ம என்னதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் மனக்குழப்பம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. நம்ம வீட்டில் சிம்பிளாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேங்க. எலுமிச்சம்பழம் இவ்வளோ தேவையில்லைங்க, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தேவைப்படுங்க. இது என்ன வேருன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு தாங்க. இது ரெண்டு பொருள் மட்டும் போதுங்க. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்யலாங்க, வெள்ளிக்கிழமை செய்யலாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. ஒரு மன நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்காக நீங்கள் அதிக செலவு கூட பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் போவோம் பார்த்தீங்களா, அப்போ எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சாமியோட பாதத்துலையெல்லாம் வச்சு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் கூட பயன்படுத்திக்கலாங்க. ஆனால் எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி எந்தவித ஓட்டையும் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா முட்களெல்லாம் குத்திருக்குங்க. அந்த மாதிரி டேமேஜ் இல்லாத எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமாக நீங்கள் எடுத்துக்குங்க. வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னாவே போதுங்க. ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய்க்கு வாங்கினாவே கிடைக்குங்க. இது எல்லா பூஜை சாமான் கடையிலையும் கிடைக்குங்க, பெரிய பெரிய ஸ்டோர்லையும் கிடைக்குங்க, நாட்டு மருந்து கடைகள் கிடைக்குங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கலாங்க. ஒரு கை அளவில் துணி எடுத்துக்கலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக மஞ்சள் தண்ணியில் வந்து அந்த துணியை வந்து நம்ம நனைச்சி எடுத்துக்கலாங்க. நனைச்சி எடுத்ததுக்கப்புறம் வெட்டி வேர் வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாங்க. வெட்டி வேரும் அதாவது எலுமிச்சை பழம் ஒரே ஒரு பழம் மட்டும் போதுங்க. நம்மளோட மெயின் டோர் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய கதவு, அதாவது முதன்மை கதவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதவுல நீங்கள் வெள்ளி செவ்வாய்க்கிழமை கட்டி வாங்க, ரொம்பவே நல்லதுங்க, விசேஷங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா தீபம் போடுவாங்க, சாம்பிராணி எல்லாம் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு இதுக்கு வந்து சாம்பிராணி காமிச்சிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது நடக்குங்க. ஒரு கெட்ட எண்ணத்தோட நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தர் வர்றாங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு வந்தால் ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குங்க. தீய சக்திகளெல்லாம் போயிருங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு சின்ன குறிப்பு தாங்க. பெரிய அளவில் நம்ம செலவு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபாயிலேயே நம்ம இந்த பரிகாரத்தை முடிச்சிடலாங்க. நீங்கள் இந்த எலுமிச்சம்பழமும் வெட்டி வேரும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாங்க, மறுபடியும் புதுசாக வச்சுக்கலாங்க. இந்த வெட்டி வேர் கூட நீங்கள் ஏலக்காய் தேவைப்பட்ட ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாங்க. ஏலக்காய் போடுறதுனால இன்னும் ரொம்பவே நறுமணமாக இருக்குங்க. இயற்கையான நறுமணம்னு கூட நம்ம சொல்லலாங்க. நம்ம வீட்டில் குட்டி குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம எலுமிச்சம்பழமும் வெட்டி வேர் வந்து நம்ம துணியில் கட்ட சொல்லியிருக்கிறேங்க. கட்டினதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சாமி, அதாவது பூஜை அறையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பூஜை அறையில் சாமியோட பாதத்தில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் கட்டுங்க. நாம் ஒரு நம்பிக்கையோடு செஞ்சால் எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. கட்டாயமாக செக் பண்ணி பாருங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கல மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள பதிவில் சந்திக்கலாங்க.